Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக் பீஸ் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கழுத்து பீஸ் வைக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா டபுள் தையல் போடுறப்போ ரொம்ப அகலமாக தையல் வருது. அந்த தையல் வந்து நம்ம கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் நிறையா இருக்குது, அது வந்து சுருண்டு வருது, அது எப்படி கரெக்ஷன் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு ப்ளவுஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நெக்கு வந்து ஃபினிஷிங்காக இருந்தால் தான் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா கழுத்து பீஸ் வச்சு எப்படி ஃபினிஷிங் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பயாஸ் பீஸ் கட் பண்ணி எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ச்செல்லாம் வச்சு மெஷர்மெண்ட் எடுக்க மாட்டேன். ஒரு கண்ணாடி ஸ்கேல் வச்சு அந்த கண்ணாடி ஸ்கேலை கவர் பண்ணுற அளவுக்கு லைன் போட்டு அப்படியே வந்து நான் மார்க் பண்ணி கட்டிங் போட்டு எடுத்துக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ராஸாக வச்சு ஜாயின் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வந்து அது ஈக்குவலாக இல்லைங்க, எனக்கு வந்து அது கொஞ்சம் மாறி மாறி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஒரு சில பீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில பீஸ் வந்து அந்த மாதிரி இருக்காது. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அதை வந்து க்ராஸாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து பயாஸ் பீஸ் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணணும். நம்ம பயாஸ் பீஸ் வந்து எங்கே யூஸ் பண்ணாலுமே சரி, அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு நம்ம வந்து பயாஸ் பீஸை ஸ்டிச் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி க்ராஸாக தான் நமக்கு வந்து வரணும், சரிங்களா? அதில் வந்து நம்ம எப்பவும் கவனமாக இருக்கணும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நீங்கள் சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதாவது ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரிஞ்சு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பயாஸ் பீஸ் வந்துட்டு க்ராஸாக இருக்குது, ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுப்பாங்க, சரிங்களா? அப்படி வந்து பீஸ் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே வந்து தையல் போடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நாம் வந்து தையல் போடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு நம்ம தைக்கிறப்போ அந்த மடித்து தைப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து ரொம்ப வந்து மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் கிளாத்து. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி க்ராஸாக வச்சு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டுத்துக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் பாருங்கள். நமக்கு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம வந்து கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதில் வந்து இந்த நெக் பீஸை ஜாயின் பண்ணுறதும் ஒன்று. இப்போ வந்து நெக் பீஸ் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து அதுக்கப்புறம் வந்து வைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா புதுசாக பழகுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நல்லா தைச்சு பழகிட்டேங்க, ஃபினிஷிங் தான் எனக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சிங்கிளாக வச்சு நீங்கள் வந்து தைங்க, சரிங்களா? ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அதிகமாக வச்சு நீங்கள் வந்து தையல் போடுங்க. நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் லைன் எவ்வளோ விடுறீங்களோ அதை விட ஒரு ஒரு பாயிண்ட் வந்து சேர்த்தி தையல் போடுங்க, சரிங்களா? நம்ம படிமான தையல் போட்டு திருப்புறப்போ அது வந்து நமக்கு கரெக்ட் ஆகிடும், ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இன்ச்சு விட்டு நம்ம வந்து தையல் போடுறோமோ அதே தான் கடைசி வரைக்கும் வந்து நமக்கு வரணும், சரிங்களா?
ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து கால் இன்ச் வரும், ஒரு சில இடத்துல கால் இன்ச்சுக்கு அதிகமாக வரும், இன்னும் ஒரு சில இடத்துல கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்துடும். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா நெக் வந்து ஃபினிஷிங் இருக்காது. சரிங்களா? ஒரு இடத்துல அதிகமாகவோ ஒரு இடத்துல கம்மியாகவோ வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறக்கே நல்லா இருக்காது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பீஸ் ஜாயின் பண்ணுறப்போ ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி வந்து தேய்ங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா ஒரு கைடு அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக எண்டு வந்து அடிப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு கட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து பிசுறு தெரியாமல் மடித்து தைக்கணும், அதுக்காக. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அதிகம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து இப்போ நம்ம சைஸ் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா? ரொம்ப அதிகமாக வந்து நம்ம சைஸ் பண்ணிடக்கூடாது, ஒரே ஈவனாக வந்து சைஸ் பண்ணுங்க. நமக்கே தெரியும் இந்த இடத்துல வந்து எவ்வளோ நம்ம வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறது. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கால் இன்ச் கேப்பில் வந்து நம்ம டபுள் தையல் போடுறப்போ அந்த தையல் வந்து பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சைஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நாட்சஸ் எல்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? நாட்சஸ் போடலைனாலும் அது வந்து அழகாக திரும்பி வரும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து நல்லா கீறி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பிகினர்ஸாக இருக்கீங்க, இல்லை இப்போ தாங்க வைக்க போகிறேன் புதுசாக அப்படின்னா நீங்கள் வந்து படிமான தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? நல்லா மடங்கி வரும், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக கீறி விட்டுக்கிட்டேன். சரிங்களா? நல்லா கீறி விட்டோம்னாவே போதும், தையல் போடணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து அந்த பிசுறு தெரியாமல் உங்களுக்கு அந்த தையல் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு மடக்கி இருக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்டில் வந்து நீங்கள் தையல் போடுங்க. சரிங்களா? கிளாத் மேலே படிமான தையல் போடுற மாதிரி போடக்கூடாது. சரிங்களா? அந்த கேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் தையல் போட்டு கடைசி வரைக்கும் ஒரே ஈவனாக கொண்டு வாங்க. பயாஸ் பீஸை ரெட்டையாக மடக்கி வச்சு தைச்சு பழகுனவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வச்சு அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கிளாத்தெல்லாம் கொஞ்சம் சரியாக மடங்காத மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தடு. எனக்கு இது கஷ்டமாக இருக்குங்க, எனக்கு வந்து இது செட் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட கற்று வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு டைம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ரவுண்ட் சேஃப்டியெல்லாம் வந்து நாட்சஸ் போடாமையே அவ்வளோ அழகாக நமக்கு வந்து திரும்பி வரும். ஸ்டார்டிங்கில் இந்த மெத்தடு பழகுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, நல்லா திரும்பி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி இது வேண்டாம், ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னாலாம் நினச்சிருக்கேன். ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா மெத்தடையும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? தைக்கிறோமோ இல்லையோ தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பயாஸ் பீஸை சிங்கிளாக வச்சு அடிக்கிறது தான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா டைமும் கொஞ்சம் எனக்கு சேவ் ஆகுது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஈவனாக ஃபுல்லாக வந்து நான் மடித்து தைச்சிட்டு வந்துட்டேன். கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு தான் இருக்கணும். சரிங்களா? எச்சம் இருக்கக்கூடாது, கம்மியும் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து மடித்து தைக்கிறப்பவே நமக்கு தெரியும் இந்த இடத்துல அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்டுக்கு வந்தாச்சு. இந்த எண்டில் வந்து நீங்கள் அந்த பீஸ் வந்து மடித்து உள்ளே வச்சு நீங்கள் வந்து தையல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா கடைசியாக தையல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பிசுறு அப்படியே உள்ளே மடக்கி விட்டு நம்ம தையல் போடணும். அது வந்து எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஹெம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து மடக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து பெரிய தையல் போட்டு ஹெம் பண்ணிக்கலாம். பிசுறு வந்து வெளியே தெரியாது. சரிங்களா? இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக வந்து இருக்குது. நாம் மடக்கி தைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சைஸ் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா? அப்படி எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து அந்த பிசுறு தெரியாமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். உள்ள சைஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸை வந்து கட் பண்ணிடக்கூடாது. பார்த்து பொறுமையாக நம்ம சிசர் வந்து கொண்டு போகிறப்பவே நமக்கு தெரியும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா கிளாத் வந்து மொத்தமாக தெரியும். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கட்டிங் போடுறப்பவே வந்துட்டு நீங்கள் கரெக்டாக கவனமாக வந்து அந்த சைடெல்லாம் வந்து சைஸ் பண்ணி எடுங்க. மடித்து தைச்சிட்டு உள்ளே சைஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? கொஞ்சம் ஏமாந்திங்கன்னா கூட நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலையெல்லாம் வந்து கட் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் பொறுமையாக நிறுத்தி நீங்கள் வந்து நிதானமாக அந்த பீஸையெல்லாம் வந்து சைஸ் பண்ணி எடுங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சைஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம அப்படியே மடக்கி தைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து மேலே எண்டில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். சரிங்களா? அந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஹெம்மிங் கிடையாது, டபுள் தையல் தான் போடுறேன். நீங்கள் ஹெம் பண்ணணும் அப்படின்னா லாங் தையல் போட்டு நீங்கள் வந்து ஹெம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த டாப் எட்ஜில் வந்து தையல் போடுறீங்க இல்லைங்களா, அதுவும் வந்துட்டு அந்த எட்ஜிலேயே தான் வந்து கடைசி வரைக்கும் வரணும். சரிங்களா? கொஞ்சம் கூட விலகி வரக்கூடாது. உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் அடிக்கிறப்போ வந்து கொஞ்சம் விலகி வர மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு கரெக்ட் ஆகிடும். சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது வந்து நமக்கு பழகி போயிடும். ஓகேங்களா? இப்போ நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்க மெத்தட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரவுண்ட் நெக்கு அப்புறம் யூ நெக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் தைக்கலாம். இன்கேஸ் வந்துட்டு பா நெக்கு இல்லை டைமண்ட் நெக்கெல்லாம் நீங்கள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா பயாஸ் பீஸை வந்து ரெட்டையாக ஃபஸ்ட்டு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் சைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால் இன்ச்சில் வச்சு நீங்கள் ப்ளவுஸில் தைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கவர் பண்ணி தைச்சிருங்க. அதுதான் வந்துட்டு அந்த மாதிரி நெக்குக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு கைடு அளவுக்கு வந்துட்டு இன்னொரு தையல், நான் எல்லா தையலுமே வந்து மேலே தான் போடுவேன். ஏன்னா வந்து உள்ள பீஸ் நம்ம வந்து கவர் பண்ணுறதை விட மேலே தையல் வந்து ஒரே ஈவனாக இருக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக நான் ரெண்டு தையலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா மேல் சைடு வச்சு தான் போடுவேன். உள் சைடு திருப்பி நம்ம அந்த டாப் எட்ஜில் தையல் போடுறப்ப என்னாகும்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு சில இடத்துல வந்து கம்மியாக இருக்கலாம், இல்லை ஒரு சில இடத்துல அதிகமாக வந்து பீஸ் இருக்கலாம். அப்போ வெளியே திருப்பி பார்க்குறப்ப என்னாகும், தையல் வந்து நேராக இல்லாமல் ஒரு இடத்துல வந்து குறுகலாகவும் ஒரு இடத்துல வந்து வெளியே தள்ளியும் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா வெளி சைடு அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரே ஈவனாக நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ உள் சைடும் பாருங்கள், கரெக்டாக எல்லாமே வந்துட்டு எண்டில் தான் வந்திருக்கு. நான் வெளி சைடு வந்து ஸ்டிச்சஸ் போட்டிருந்தாலுமே உள் சைடெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா? கிளாத்து மடிக்கிறப்பவே கரெக்டாக மடித்து நம்ம தையல் போட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்துட்டு ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக வரும். நெக்கு வந்து இந்த மாதிரி தான் நான் ஃபினிஷ் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக் ஃபினிஷிங்லையும் சரி, இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங்லேயும் சரி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே ரிப்ளை பண்ணுறேன்.
Thank you.